கரூர் குளித்தலை அருகே புதுப்பாளையத்தில் ஹனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு ஸ்ரீ ராம பக்த சாந்த சொரூப ஆஞ்சநேயருக்கு 40,000 வடமாலை அணிவித்து வழிபாடு. கரூர் மாவட்டம் குளித்தலை அடுத்து புதுப்பாளையம் எம்.ஜி.ஆர் நகரில் வீரிய ஆதி சக்தி விநாயகர், ஸ்ரீ ராம பக்த சாந்த சொரூப ஆஞ்சநேயர் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் ஹனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு கீழக்குட்டப்பட்டி, புதுப்பாளையம், கோட்டமேடு பகுதி மக்கள் சார்பில் 4ஆம் ஆண்டு 40,000 வடமாலை செலுத்தும் விழா விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவினை ஒட்டி வீரிய ஆதிசக்தி விநாயகர் சாந்தஸ்வரூப ஆஞ்சநேயருக்கு பால், தயிர், நெய், இளநீர், பழ வகைகள், சந்தனம், மஞ்சள், திருமஞ்சனம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு உத்தேசமாக தயாரிக்கப்பட்ட 40,000 வடமாலைகள் சாற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சுவாமிகளுக்கு சிறப்பு அர்ச்சனைகள், தீபாராதனைகள் நடைபெற்றது. நூற்றுக்கணக்கான பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் ஆஞ்சநேயருக்கு சாற்றப்பட்ட வடை மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வானவேடிக்கையும் தேவராட்டமும் நடைபெற்றது. இந்த விழா ஏற்பாட்டினை கீழக்குட்டப்பட்டி, புதுப்பாளையம், எம்.ஜி.ஆர் நகர், கோட்டைமேடு ஊர் பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர் செய்திருந்தனர்.
எல்லாத்துக்குமே கொடுக்குறோம். தேவராட்டம் ஆட போனாங்கன்னா இந்த போனில வந்து ஒருத்தர் கையில வடையில மறுபடியும் போட்டுக்கிறோம். ஏன்னா மாவு இருக்கு என்ன எந்த வேலையுமே தேவராட்டம் வைக்கல. அதனால ரொம்ப யோசனை பண்ணி யோசனை பண்ணி நாங்க ஒவ்வொரு செயலும் பண்றோம். ஆனா அந்த தேவராட்டத்தை யாருமே பார்க்க முடியல.